Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை நீதிமொழிகள் இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனம். Proverbs chapter twenty-eight verse twenty. உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். A faithful person will be richly blessed. Hallelujah. இன்றைக்கு ஏசப்பா நம்ம ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஆசீர்வதித்திருக்கிறார். நம்ம இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால கழுவப்பட்டு நம்ம அவரை சொந்த இரட்சகராக நம்ம ஏற்றுக்கொண்டு இருக்கிறோம். அவருடைய பிள்ளைகளாக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனாக நம்மளை நம்மளோட கூட இருந்து நம்மளை ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆனாலும் நீங்க யோசிச்சு பாருங்க, நிறைய காரியங்கள் நமக்கு குறைவுகளோட காணப்படலாம். ஏன் அப்படின்னா இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில உண்மையுள்ள ஒரு வாழ்க்கை இல்லை. அவங்களுடைய பெற்றோர்களை ஏமாற்றி கொண்டு வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. அவங்க ஒர்க் பண்ற இடத்துல ஒரு உண்மை இல்லை. அவங்க எல்லா இடத்துலையுமே அவங்க என்ன செய்யறாங்க, போலியாக வாழ்ந்து ஏமாற்றி வாழ்ந்து அநேக காரியங்கள் இப்படி அவங்க வாழ்கிறாங்க. ஆனாலும் வேத வசனத்தை வாசிக்கிறாங்க, நல்லா ஜெபிக்கிறாங்க, நல்லா ஆலயத்துக்கு போறாங்க, எல்லாமே இருக்கு. ஆனாலும் உண்மையுள்ள ஒரு வாழ்க்கை அவங்களுக்குள்ள இல்லை. அப்போ அந்த உண்மையுள்ள ஒரு வாழ்க்கை இருந்தாதான் நம்ம பரிபூர்ண ஆசீர்வாதங்களை நம்ம என்ன செய்ய முடியும், பெற்றுக்கொள்ள முடியும். நம்ம இன்னைக்கு ஒரு சின்ன காரியத்துல மட்டும் நம்ம அதை சரியா கீழ்ப்படிந்து செஞ்சுட்டு மற்ற எல்லா காரியத்தையும் நம்ம செய்யாம நம்ம பாட்டுக்கு ஏதோ ஒரு போலியான ஒரு வாழ்க்கை, இல்ல ஒரு சின்ன பொய் தானே அப்படின்னு சொல்லி ஒரு பொய் சொல்லி ஏமாற்றி வாழ்கிற வாழ்க்கை இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பார்க்கலாம். அப்ப வேத வசனம் அதை ஸ்ட்ரிக்டா போடப்பட்டிருக்குது, உண்மையுள்ள மனுஷன்தான் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில கர்த்தர் அநேக திட்டங்கள் வைத்திருப்பார். இந்த ஆசீர்வாதங்கள்லாம் என்னுடைய பிள்ளைக்கு தரணும்னு சொல்லி கர்த்தர் நியமித்து வைத்திருப்பார். இந்த இந்த காலகட்டத்துல இதெல்லாம் நம்ம இந்த பிள்ளைங்களுக்கு இதை செய்யணும்னு சொல்லி கர்த்தர் திட்டமிட்டு வைத்திருப்பார். இன்னைக்கு எப்படி உங்களுடைய பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஒரு standard, second standard, third standard வரும்போது இந்த மாதிரி ஒரு பொருளை வாங்கி கொடுக்கணும். அப்போ ஒரு டென்த்து டுவெல்த்துலாம் முடிச்சதுக்கு அப்புறம் காலேஜுக்கு வரும்போது அவங்களுக்கு பைக்கு தேவைப்படும் சொல்லி பைக்கு வாங்கி கொடுக்குறோம். அப்போ எப்போ எப்போல்லாம் என்னெல்லாம் தேவைப்படுகின்றதோ அதை எல்லாவற்றையும் பிள்ளைங்களுக்கு செய்கிறதுக்கு பெற்றோர் என்ன செய்யறாங்க, பிள்ளைங்களுக்காக அதை என்ன செய்யறாங்க, வாங்கி கொடுக்குறாங்க. அதே போலதான் கர்த்தரும் நம்முடைய வாழ்க்கையில என்னென்னலாம் தேவைப்படுகின்றதை எல்லாவற்றையும் அறிந்திருந்து நமக்கு ஆசீர்வதிக்கிற தேவனாக நம்மளோட கூட இருக்கிறார். அப்போ அவை எல்லாவற்றையும் நமக்காக செய்யணும்னு சொல்லி கர்த்தர் திட்டமிட்டு வைத்திருக்கிறார். ஆனா நம்ம என்ன செய்கிறோம், உண்மை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். கர்த்தர் நமக்காக சிலுவையில ரத்தம் சிந்தினாரே, கர்த்தர் அவர் உண்மை உள்ள தேவனாக இருக்கிறாரே, அதை எல்லாவற்றையும் நம்ம மறந்து போய் நம்ம என்ன செய்கிறோம், நம்ம நம்மளுடைய வாழ்க்கையில நம்ம விருப்பத்திற்குன்னு சொல்லி ஏமாற்றி கொண்டு போலியான ஒரு வாழ்க்கை தான் இன்னைக்கு அநேகர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க.
வேத வசனத்தின்படி வாழ்றதுக்கு தங்களை அர்ப்பணிக்க அவங்களுக்கு மனசே இல்லை. வேத வசனம் சொல்கிறது, உண்மை உள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். இன்னைக்கு நீங்க உண்மையுள்ள ஒரு வாழ்க்கை வாழ உங்களை அர்ப்பணிங்க. நீங்க உங்களுடைய வாழ்க்கையில எல்லா ஆசீர்வாதங்களும் நீங்க பெற்றுக்கொள்வீங்க. கர்த்தர் உங்களுக்குன்னு ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். அவை எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை சந்தோஷமாக வாழ வைப்பார். அதுக்கு மாறாக போலியான ஒரு வாழ்க்கை, பொய் சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றி கொண்டு, ஒரு சின்ன ஆசைக்காக ஏமாற்றி கொண்டு பொய் சொல்லி வாழ்ந்து அந்த ஆசீர்வாதங்கள் கர்த்தரிடத்திலிருந்து பெறப்போகிற அந்த ஆசீர்வாதங்களை என்ன செய்யக்கூடாது? இழந்து போயிடக்கூடாது. அப்போ உண்மை உள்ள வாழ்க்கை வாழ உங்களை அர்ப்பணிங்க. கர்த்தர் உண்மையுள்ள தேவனாக நம்மளோட கூட இருக்கிறார். அவர் சொன்னதை நிறைவேற்றுகிற தேவனாக இருக்கிறார். அவர் நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு உண்மையுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்கின்ற பொழுது கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்க போய் ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே ஒரு உண்மையுள்ள ஒரு வாழ்க்கை வாழ எனக்கு உதவி செய்யுங்கப்பா. இந்த உலகத்துல ஆண்டவரே அநேக தகப்பனேசப்பா அவங்க போலியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க, ஏமாற்றி கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்கள போல நான் வாழ்ந்துடக்கூடாது, ஒரு உண்மையுள்ள வாழ்க்கை வாழ எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கர்த்தரிடத்துல கிருபை கேளுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு உதவி செய்வார். நாம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே ஏசப்பா, பிள்ளைங்க இந்த நாள்ல தங்களை அர்ப்பணிக்கிறாங்க. உண்மையுள்ள ஒரு வாழ்க்கை வாழ தகப்பனே அர்ப்பணிக்கிறாங்க ஏசப்பா. நீங்க தகப்பனே பிள்ளைங்களுக்கு கிருபை கொடுங்க, கற்றுக் கொடுங்க, பலன் கொடுங்கப்பா. ஆண்டவரே ஏசப்பா, நீங்க பிள்ளைங்களுக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை தகப்பனே நீங்க நிறைவேற்றுங்க. நீங்க தகப்பனே ஏசப்பா எல்லா தேவைகளை சந்திங்க. ஆண்டவரே ஏசப்பா, நீங்க தகப்பனே ஏசப்பா எல்லா வியாதியிலிருந்து ஒரு விடுதலை கொடுங்க, எல்லா குடும்ப பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை கொடுங்க. நீங்க தகப்பனே ஏசப்பா பிள்ளைங்களை வழி நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். உண்மையுள்ள வாழ்க்கை வாழுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை பரிபூரண ஆசீர்வாதங்களை கொடுத்து உங்களை சந்தோஷமாக வாழ வைப்பார். God bless you. Have a blessed day.